ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். புளி ஊற போட்டுக்கோங்க. மிளகு, வெந்தயம், தனியா இதை வந்து நல்லா ரோஸ்டடாக வறுத்துக்கோங்க, எண்ணெய் இல்லாமல். ஏன்னா இதுதான் நம்ம டிஷ்க்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ரோஸ்டடாக அதுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம், அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை உரித்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்ததை பொடி பண்ணிக்கோங்க. நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை மிக்சியில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்கோங்க. அதுபோக கொஞ்சம் பூண்டு தனியாக வச்சுக்கோங்க குழம்புல போடுறதுக்கு. இதில் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த தக்காளி பழமும் ரெண்டு வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் முழுசாக கட் பண்ணது இந்த தக்காளியோடு சேர்த்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். தக்காளி அவ்வளோத்தையுமே சேர்த்துக்கலாம், வெங்காயம் மட்டும் மிச்சம் வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம இது தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகும் வெந்தயமும் தாளித்து கொட்டிக்கோங்க. தாளித்து கொட்டிட்டு நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டை வந்து அதில் போட்டு அந்த பூண்டு செவக்கிற மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம், அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிரும். ஓரளவுக்கு பொன்னிறமாக வரணும் பூண்டு, அவ்வளோதான். அது நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா வெந் வெங்காயம், ஸோ அந்த வெங்காயத்தையும் அதோடு போட்டு வதக்கிக்கணும். ஓகேவா? ஆமாம், நல்லா கொஞ்சம் பூண்டு செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகே, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கருவேப்பிலை உங்களுக்கு பிடிச்சாலும் போட்டுக்கலாம், பட் நான் போடலை. இந்த மாதிரி நாலு துண்டு வெங்காயமும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தக்காளி வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் தக்காளி அரைச்சி வச்ச விழுது மட்டும் போதும். போட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியும் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரத்துக்கு போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் நல்லா சேர்க்கறதுனால நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் போட்டேன் சாம்பார் பொடி. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மிளகு தனியாலாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வறுத்து, அந்த பொடியையும் அது தலையில் கொட்டி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் வந்து அது நல்லா வதங்கணும். அந்த பொடியும் நல்லா அடி ஒட்டாமல் வதக்கிக்கோங்க. ஏன்னா பூண்டு தட்டி போட்டதுனால கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த தக்காளியும் வெங்காயமும் ஒன்று ரெண்டு அடித்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க.
என்ன குழம்பு சாப்பிட்டாலும் பூண்டு குழம்பு மாதிரி வருமா? வத்த குழம்புக்கு ஈக்குவலாக மணம் கொடுக்கக்கூடியது தான் பூண்டு குழம்பு. சால்ட் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி. அதுக்கப்புறம் ஊற வச்ச புளியை கரைச்சி அது தலையில் கொட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் இது நல்லா கொதிக்கணும். கொஞ்சமாக பெருங்காயப்பொடி நான் போடுறேன், எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க, பட் கம்பல்சரி கிடையாது. நல்லா கொதித்து குழம்பு திக்கானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங். பாய்.